அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நம்ம பேச போகிற டாபிக் அப்படி. லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா பொதுவாக காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு படுக்கிற வரைக்கும் அந்த 10 மணி வரைக்குமே பார்த்திங்கன்னா வேலை இருந்துகிட்டே இருக்குங்க. ஒரு வேலைக்கு பின்னாடி ஒரு வேலை அப்படின்ட்டு நாள் ஃபுல்லாக வேலை இருந்துகிட்டே இருக்கும். சரி, இந்த வேலையை முடிச்சிட்டோமே, அவ்வளோதான் வேலை, சரி இப்போ உட்காரலாம் அப்படின்னு உட்காரும்போது தான் பார்த்திங்கன்னா திடீர்னு எங்கேருந்தான் வருமோ தெரியல, திடீர்னு யாராவது ஒரு வேலையை சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா வேலை பின்னாடி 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 அப்படின்ட்டு இருந்துகிட்டே இருக்கும். அது வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு மட்டும் இல்லைங்க, வெளியில் போயிட்டு வந்து வேலைக்கு போயிட்டு வர லேடிஸ்க்குமே பார்த்திங்கன்னா அதே பிரச்சனை தான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கவனித்து நோட் பண்ணி பார்த்திங்கன்னா அதுக்கு காரணமே நம்ம தாங்க. எப்படி அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, லேடிஸ்லேயே பார்த்திங்கன்னா 2 டைப்பில் இருக்கும். மொதல் டைப் எப்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம கிச்சன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிச்சனில் நம்ம யாரையும் விடவே மாட்டோம். அது சமைக்கிறதுக்காகட்டும், இல்லை பாத்திரம் கழுவுறதுக்காகட்டும், ஒரு வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுக்காகட்டும், எதுக்குமே பார்த்திங்கன்னா நம்ம யாரையும் உள்ளவே விட மாட்டோம். கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இருக்கிறதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிச்சன் தான், என்னுடைய கிச்சன் பார்த்திங்கன்னா சின்ன கிச்சன், அதுக்குள்ளே ஒருத்தர் நின்று சமைக்கிறதுக்கே கரெக்டாக இருக்கும், இன்னொருத்தவங்க வந்தால் நின்னா கூட இடம் இருக்காது அப்படின்ட்டு ஒரு ரீசன் சொல்லுவோம். பட் அந்த ரீசன் வந்து உண்மையே கிடையாதுங்க. அது நம்ம மற்றவங்களுக்காக சொல்கிற ரீசனே தவிர உண்மை ரீசன் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம கிச்சனில் நம்ம யாரையும் உள்ளே விடுறது நம்மளுக்கு பிடிக்கல, யாரும் வரக்கூடாது, அதுதான் நம்ம mind set. இதனாலேயே பார்த்திங்கன்னா நம்ம வேலை எல்லாமே நம்ம தலை மேலே தான் இருக்கும், நம்ம தான் அவஸ்தைப்படணும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து, தாளிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து, பக்கத்து சிங்கில் ஒரு பாத்திரம் வளர்க்குறதுலேருந்து, அப்புறமேட்டு குழம்ப கூட்டி முடிச்சுட்டு அந்த கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுற வரைக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சரியாக நின்றுட்டே எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனாலேயே நம்ம டயர்ட் ஆகிடுவோம். முதுகு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி அப்படின்ட்டு செம்ம பெயின் ஆகிடுங்க. அப்புறம் நம்ம டயர்ட் ஆகிடுவோம், கூடவே ஸ்ட்ரெஸ்ஸும் நம்மளுக்கு வந்துடுது. இதுவே நம்ம வீட்டில் 2 பேராக இருக்கட்டும், 4 பேராக இருக்கட்டும், 10 பேர் கூட இருக்கட்டும்ங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சின்ன சின்ன வேலைகளை கொடுத்துட்டோம் அப்படின்னா போதும், ஓரளவுக்கு நம்மளுக்கு வேலை கம்மியாகும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது, இந்த மாதிரி கீரை எடுத்துகிட்டு வந்து ஆஞ்சி கொடுக்குறது, இதெல்லாம் வீட்டில் பெரியவங்க இருப்பாங்கள்ல, அம்மா, மாமியார், பாட்டி, இந்த மாதிரிலாம் லேடிஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க டிவி பார்த்துக்கிட்டே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி கொடுப்பாங்க, கீரை ஆஞ்சி கொடுப்பாங்க. அப்புறம் ஏதாச்சும் அரிசி புடைக்கணும், இந்த மாதிரி புடைக்கிற வேலையெல்லாம் இருந்ததுன்னா கல், மண், டஸ்ட்டு இதெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக எடுத்து கொடுப்பாங்க. பக்கத்து வீட்டில் பக்கத்து வாசலில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டே இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. டிவி பார்த்துக்கிட்டே நம்மளுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்க அம்மா, மாமியார், பாட்டி இவங்கக்கிட்டலாம் பார்த்திங்கன்னா உட்காந்த மாதிரியே வேலை எது சொன்னாலும் அவங்க பாட்டுக்குன்னு செஞ்சு கொடுப்பாங்கங்க, அவங்க டிவி பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி.
அதனால் அவங்கக்கிட்ட நம்ம வேலை கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் ஒரு கார்டன் இருக்குது, நம்ம செடி வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, இல்லை ஜென்ஸ் யாராவது இருக்காங்க, மாமனார் கூட கொஞ்சம் வயசாகி இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்டலாம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி காட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க தண்ணி ஊற்றிட்டுருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோன்னா, இல்லை அந்த செடிக்கு இந்த மாதிரி தான் தண்ணி ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுவோன்னா நானே தான் செய்வேன் அப்படின்ட்டு எல்லாமே நம்மளே பண்ணோன்னா நம்மளுக்கு தான் வேலை அதிகமாகும். யாருக்கும் அதனால் ஒன்றும் நஷ்டம் இல்லை. அதனால் கொஞ்சம் அவங்க போக்கில் அவங்க விட்டாலே போதுங்க. அவங்க போக்கில் ஏதாச்சும் ஒன்று பண்ணுறாங்களா, நம்ம வேலை குறையுதா அப்படின்றது மட்டும் பார்த்தாலே போதும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ் இப்போ வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வராங்க, ஏதாச்சும் அவங்க ஒரு டீ போடுறாங்க, இல்லை தண்ணி காய வைக்கிறாங்க, இல்லை வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறாங்க அப்படின்னாலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கடு கடு கடுன்னு சிறு சிறுன்னு இருக்குங்க. எப்படா அவங்க நம்ம கிச்சனை விட்டு வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஒரு பக்கம் அவங்க டீ போடுறது இல்லை தண்ணி காய வைக்கிறது அப்படின்ட்டு அவங்க கெஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு பக்கம் சமையல் பண்ணுறதோ இல்லை பாத்திரம் விளக்குறதோ நம்ம பண்ணலாம். அதனாலே கொஞ்சம் நம்மளுக்கு வேலை கம்மியாகும். இல்லைன்னா நம்ம ஒரு பக்கம் டீ, ஒரு பக்கம் வேலை, பாத்திரம் கழுவுறது, ஒரு பக்கம் சமைக்கிறது, இந்த மாதிரி நம்ம மைண்டே பார்த்திங்கன்னா வெடிச்சிடுங்க. அந்த மாதிரி ஆகிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் கட் பண்ண கொடுப்போம். கொடுத்துட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா இது வந்து செகண்ட் டைப்பில் வருங்க. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு டைப் வந்து பார்த்திங்கன்னா வேலையே யாருக்கிட்டையும் வாங்காமல் நம்மளே செய்கிறது. இன்னொரு டைப் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலையை மற்றவங்கக்கிட்ட சொல்லிடுவாங்க, ஆனால் சொல்லிவிட்டு அவங்க பின்னாடியே இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வெஜிடபிள் கட் பண்ண கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க பின்னாடியே போய் நின்றுக்கிட்டு சின்னதாக கட் பண்ணாத, பெருசாக கட் பண்ணணும், பெருசாக கட் பண்ணாத, சின்னதாக கட் பண்ணணும், இந்த மாதிரி கட் பண்ணணும், இந்த மாதிரி வேக வைக்கணும் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட ஒரு 1008 இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருப்போம். அதே மாதிரி வீடு பெருக்க சொல்லணுன்னா, மாப் போட சொன்னோன்னா அவங்க பின்னாடியே அங்கே முறத்தை வைக்காத, அங்கே தொடப்பத்தை வைக்காத, அங்கே மாப்பை வைக்காத, அதில் மாட்டி வை, இந்த மாதிரி பண்ணு அப்படின்ட்டு அவங்கக்கிட்டேயும் பார்த்திங்கன்னா நம்ம போராடிட்டே இருப்போம், பின்னாடியே நின்றுட்டுருப்போம். அதனாலே பார்த்திங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு வேலை சொல்ல வரோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை வேலை தான் சொல்ல வராங்கன்ட்டு ஓடிடுவாங்க. அதுக்கு காரணம் அவங்க ஒரு பக்கம் சோம்பேறியாக கூட இருக்கலாம். ஆனால் அதை விட முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா வேலையும் வாங்கிடுறா, அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா 1008 குறையும் சொல்லிகிட்டு இருக்கா, அதுக்கு எதுக்கு நம்ம செய்யணும், செய்யாமலே விட்டுடலாம், அவள் குறை சொல்லிகிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால யாருக்கிட்டையும் வேலை சொல்லிவிட்டு அவங்க பின்னாடியே போய் நிற்காதீங்க. செஞ்சு முடித்த பின்னாடி குறையும் சொல்லிகிட்டு இருக்காதீங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்கள விட்டுடுங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், நம்மளுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குங்க. அவங்க ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க, நம்ம ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவோம். ஆக மொத்தத்தில் வீடு க்ளீன் ஆகுதா, வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுக்குறாங்களா, இல்லை பாத்திரம் க்ளீனாக இருக்கா, இதை மட்டும் பார்த்தாலே போதுங்க.
எல்லாத்துலேயும் நம்ம சொல்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோன்னா கடைசியில் அந்த வேலை எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தலை மேலே தான் விழும். கடைசியில் எல்லா வேலையும் நம்ம தான் இழுத்து போட்டுட்டு 60 வயசில் 40 வயசில் நம்ம அம்மா அப்பாலாம் இருக்கிறதே இப்போ நம்ம 30 வயசுலேயே முடியல முடியலன்னு சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு ரீசனுமே அதே தான். கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Okay friends, bye.